பவுலில் 1 கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதில் 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துடலாம். இதை நல்லா கலந்துட்டு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசையணும். இப்போ இது எல்லாம் நல்லா கலந்து வந்ததும் இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு நல்லா பிசையணும். எண்ணெய் சேர்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். மாவு வந்து இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிட்டு இதை ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டால் போதும். இது ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்காக நான் ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ இதில் 2 பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துடலாம். வெங்காயம் ஒரு 2 நிமிஷம் நல்லா எண்ணெயிலேயே வதங்கட்டும். இப்போ வெங்காயம் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த ஸ்டஃபிங்க்கு தேவையான உப்பு இதில் சேர்த்துடலாம். உப்பு சேர்த்திங்கன்னா வெங்காயம் வந்து டக்குன்னு வதங்கிரும். இப்போ இதில் மசாலா தூள் எல்லாம் சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள் வந்து சேர்த்துருக்கேன். இது கூடவே 1 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். கரம் மசாலா சேர்த்திங்கன்னா நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ இந்த மசாலா தூள் எல்லாம் லோ ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் தண்ணி எதுவுமே சேர்த்துடக்கூடாது, எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வந்தால் போதும். இப்போ இதில் ஒரு கேரட் இந்த மாதிரி பொடியாக துருவி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். உங்களுக்கு விருப்பமான வெஜிடபிள்ஸ் எது வேணாலும் இதோட சேர்க்கலாம். இப்போ கேரட் சேர்த்துட்டு இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டால் போதும். கேரட் வந்து டக்குன்னு குக்காகி வந்துடும். அதனால இது லோ ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ இதில் நான் 1 டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் வந்து சேர்த்துருக்கேன். டொமேட்டோ சாஸ் சேர்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்ககிட்ட இருந்தால் மட்டும் சேர்த்துக்கோங்க, இல்லை அப்படின்னா இந்த மசாலா தூள் மட்டும் சேர்த்தாலே போதும். நம்ம டொமேட்டோ சாஸ் சேர்த்தோம்னா அந்த லைட்டான புளிப்பு டேஸ்ட் வந்து கிடைக்கும். இப்போ இதில் கடைசியாக கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கேரட் வெங்காயம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆகிட்டு இப்போ பிரேக்ஃபாஸ்ட் வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ மாவு வந்து நல்லா சாஃப்டாகி வந்திருக்கு. இதை வந்து சின்ன சின்ன பால்ஸாக அந்த மாதிரி உருட்டி எடுக்கணும். இந்த சைஸில் உருட்டினீங்கன்னா போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் இதே மாதிரி உருட்டி எடுத்துடலாம். 1 கப் கோதுமை மாவுக்கு 8 பால்ஸ் வந்து கிடச்சிருக்கு. இப்போ இதை சப்பாத்தி தட்டுற மாதிரி நம்ம இந்த மாதிரி மாவு தொட்டுட்டு இதை நல்லா தட்டணும். இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து நல்லா திக்காக அந்த மாதிரி தட்டிட்டு நம்ம ஸ்டஃபிங்கை வந்து உள்ளே வைக்கணும். இதை ரொம்ப தின்னாக தட்டிட்டு ஸ்டஃபிங் உள்ளே வச்சிங்கன்னா ஸ்டஃபிங் வந்து வெளியே வந்துடும். அதனால் இந்த அளவு நல்லா திக்காக இருக்கிற மாதிரி தட்டிட்டு நம்ம ஸ்டஃபிங்கை வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சென்டரில் அந்த மாதிரி வச்சுட்டு இதை வந்து இந்த மாதிரி மெதுவாக க்ளோஸ் பண்ணிவிட்டு மீதி இருக்கிற மாவை வந்து கை வச்சு இந்த மாதிரி எடுத்துடணும். இந்த மாதிரி நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு வந்து பிரியாமல் அழகாக வரும். இப்போ எக்ஸ்ட்ரா உள்ள மாவு எல்லாத்தையும் இந்த மாதிரி எடுத்துடணும். இதை வந்து ரொம்ப ப்ரெஸ் பண்ணி கொடுக்காம லைட்டாக அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா போதும். நமக்கு ஸ்டஃபிங் எதுவுமே வெளியே வராமல் இருக்கும். பின்னாடி பக்கம் இந்த மாதிரி நல்லா தின்னாக தட்டி விடணும். அப்போ தான் நமக்கு இந்த மாவு வந்து ரொம்ப கெட்டியாக இல்லாமல் இருக்கும். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துடலாம். இதே மாதிரி 2 டேபிள் ஸ்பூன் ஸ்டஃபிங்கை வந்து உள்ளே வச்சுட்டு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ எல்லாத்தையுமே இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை பேனில் போட்டு எடுக்கணும். ஒரு பேனில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் வந்து கொஞ்சமாக சேர்த்தாலே போதும். நமக்கு இதுக்கு ரொம்ப எண்ணெய் வந்து தேவைப்படாது. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு நம்ம இது எல்லாத்தையுமே போட்டு எடுத்துடணும். மீடியம் ஹீட்டில் இது ஒரு பக்கம் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம திருப்பி விடணும். இதை குக் பண்ணுறதுக்கு நம்ம வந்து மூடி போட்டு தான் குக் பண்ணணும். அப்போ தான் நமக்கு உள்ளே நல்லா மாவு எல்லாம் நல்லா குக் ஆகி வரும். இப்போ இது ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் நல்லா குக் ஆகட்டும். இப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் மெதுவாக இதை திருப்பி விடணும். மெதுவாக அந்த மாதிரி திருப்பி விட்டுட்டு திரும்பியும் மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். ரெண்டு பக்கமும் நல்லா கிறிஸ்பி ஆனதுக்கப்புறம் தான் நம்ம மெதுவாக திருப்பி விட்டு இந்த அளவுக்கு ரெண்டு பக்கமும் நல்லா குக்காகி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம எடுக்கணும். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா குக்காகி வந்திருக்கு. நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து கொஞ்சம் கூட வீட்டில் இருக்கிற கோதுமை மாவும் வெங்காயமும் இருந்தால் போதும், டக்குன்னு ரெடி பண்ணக்கூடிய சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. கண்டிப்பாக நான் சொன்ன இதே அளவுகளில் நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வெளியே நல்லா கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. நமக்கு சமோசா சாப்பிட்ற டேஸ்ட்லேயே இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பாருங்கள்.